புத்தகம் 3ஆம் அதிகாரம் 28வது வசனத்தின் கடைசி பகுதி. அவர் தமது தூதனை அனுப்பி தாசரை விடுவித்தார். அவர் தம்முடைய தூதனை அனுப்பி தம்முடைய தாசரை விடுவித்தார். இருந்த வண்ணமாய் நாம் தலை தாழ்த்தி ஜெபம் செய்வோம். கிருபை நிறைந்த நல்ல தகப்பனே, மகிழ்ச்சியான இந்த ஆராதனைக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம். தகப்பனே, நாங்கள் உம்மை தொழுது கொள்ளும் பொழுதெல்லாம் நீர் எங்கள் நடுவிலே பிரசன்னமாயிருக்கிற கர்த்தர். எங்கள் நடுவிலே பிரசன்னமாய் இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். எங்களிலே அசைவாடுகிற பரிசுத்த ஆவியானவரே, மகிமை பிரசன்னம் இன்னும் கர்த்தாவே எங்களை நிரப்பட்டும், எங்களை பலப்படுத்தட்டும் ஆண்டவரே. ஆவியானவருடைய அசைவாடுதல் ஆண்டவரே நாங்கள் உணர்ந்து கொள்ளும்படியான ஒரு பெரிய பாக்கியத்தை எங்களுக்கு தாரும். உம்முடைய வார்த்தைகள், இந்த வேத வசனம் கர்த்தாவே எங்களுடைய வல்லமை எங்களை கர்த்தாவை உயிர்ப்பிக்கும்படியான், எங்களை பலப்படுத்தும்படியான் மன்றாடி இருக்கிறோம். எங்களுக்குள்ளாய் அற்புதமான கர்த்தாவே கிரியைகளை உடைய வார்த்தைகள் கர்த்தாவை நடப்பிக்க வேண்டும் என்று சொல்லி சொல்லிக்கிறோம். ஒரு வார்த்தை சொல்லும், அப்பொழுது என்னுடைய வேலைக்காரன் சுத்தமாவார் என்று சொன்ன பொழுது ஆண்டவரே ஒரு வார்த்தை எங்களை கர்த்தாவை பலப்படுத்தட்டும் அப்பா. உடைய வல்லமை பிரசன்னத்துக்குள்ளாய் அர்ப்பணிக்கிறோம், மகிமைப்படும் இயேசுவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் பிதாவே, அல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தை நமக்கு சொல்கிறது, அவர் தமது தூதனை அனுப்பி தமது தாசரை விடுவித்தார் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறதை வாசிக்கிறோம். தூதனை அனுப்பி தாசரை விடுவித்தார். விடுதலை அல்லது விடுவித்தல் என்று சொல்லி நாம் அதை பார்க்கிறோம். இந்த விடுதலை என்கிற இந்த காரியம் இன்றைக்கு எல்லா மனிதனுடைய வாழ்க்கையிலும் அவசியமான ஒன்றாக இருக்கிறதை பார்க்க முடிகிறது. ஏதாவது ஒரு விதத்துல மனிதன் தன்னுடைய வாழ்விலே ஏதாவது ஒரு காரியத்திலிருந்து விடுதலை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஒருவேளை தவித்துக் கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். எல்லா மனிதனுடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது நிச்சயமாகவே எல்லா மனிதர்களும் இந்த விடுதலையை விரும்புகிறார்கள், அவர்கள் விடுதலையை வாஞ்சிக்கிறார்கள். ஆனால் தங்களுடைய வாழ்விலே அந்த விடுதலையை பெற்றுக்கொள்ள முடியவில்லை. வாஞ்சிக்கிற அந்த விடுதலையை, விரும்புகிற அந்த விடுதலையை தங்களுடைய வாழ்விலே பெற்றுக்கொள்ள முடியாதபடி இன்றைக்கு மனிதர்களாகிய நாம் தவித்துக் கொண்டிருக்கிறோம். ஏதாவது ஒரு விதத்திலே ஒருவரை சிக்குண்டு, ஏதாவது ஒரு விதத்திலே கட்டப்பட்டு, ஏதாவது ஒரு காரியத்திலே ஒருவேளை அடிமைப்படுத்தப்பட்டு, ஏதாவது ஒரு காரியம் நம்மை அடிமைப்படுத்தி அதிலிருந்து விடுதலை பெற்றுக் கொள்வதற்கு நாம் வாஞ்சித்து விருப்பம் உள்ளவர்களாய் காணப்பட்டும் அதை நம்மால் பெற்றுக்கொள்ள முடியாதபடி நாம் இன்றைக்கு தவித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு சொல்லுகிறது, அவர் தம்முடைய தூதனை அனுப்பி தம்முடைய தாசரை என்ன செய்தாரா? விடுவித்தார். அல்லேலூயா. ஆண்டவர், நம்முடைய ஆண்டவர், அவர் விடுதலை தருகிறவர். அவர் விடுதலை தருகிறவர். பாவ, சாபம், பிசாசு, ஒருவேளை இப்படிப்பட்ட எல்லா காரியங்களிலிருந்து மனிதனுடைய வாழ்க்கையில விடுதலை தருகிறவர் தான் நம்முடைய ஆண்டவர். நம்மை விடுவிக்கும்படியாகவே அவர் இந்த உலகத்திலே மனுக்குலம் எடுத்தார் என்பதையும் நாம் பார்க்கிறோம். அப்ப நம்முடைய ஆண்டவர் நம்மை விடுதலை ஆக்குகிறவர். இந்த வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறபடி தம்முடைய தூதனை அனுப்பி அவர் தம்முடைய தாசரை விடுவித்தார். இந்த வேத பகுதியில் எழுதப்பட்டிருக்கக்கூடிய இந்த சம்பவத்தை நமக்கு நன்றாக தெரியும். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ அந்த பாபிலோன் தேசத்தில் அடிமையாக இருக்கும் பொழுது அங்கே அந்த தேசத்தின் ராஜாவினால் நிறுத்தப்படுகிற அந்த பொற்சிலையை ஒருவேளை பணிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி கட்டளை பிறப்பிக்கப்பட்ட பொழுது வேதத்திலே வாசித்து பார்க்கிறோம். அந்த பொற்சிலையை அவர்கள் பணிந்து ஒருவேளை அதை தொழுது கொள்ளாமல் இருந்தது நிமித்தமாக ராஜாவினுடைய கட்டளையின்படி எரிகிற தீச்சுளையிலே அவர்கள் தூக்கி போடப்பட்டார்கள். இந்த எரிகிற தீச்சுளையிலே அவர்கள் தூக்கி போடப்பட்ட பொழுதுதான் தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அவர்களை என்ன செய்தாரா? விடுவித்தார். அல்லேலூயா. சொல்லுவோம் அல்லேலூயா. அப்ப அவர் நம்மை தம்முடைய தூதனை அனுப்பி எரிகிற அக்னி சுவாலை, ஒருவேளை அந்த அக்னிக்குள்ளாக தம்முடைய தூதரை அனுப்பி அவர்களை என்ன செய்தார்? விடுவித்தார். ஆண்டவர் ஒருவேளை நம்மை விடுவிக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் ஆண்டவர் நம்ம என்ன செய்வார்? விடுவிப்பார். அது அக்கினியா இருந்தாலும் சரி, அது தண்ணீரா இருந்தாலும் சரி, அது பள்ளமா இருந்தாலும் சரி, அது மேடா இருந்தாலும் சரி. நான் சொல்றது புரியுதுல்ல? ஒருவேளை இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு காரியத்திலே நாம் சிக்குண்டு அல்லது ஏதாவது ஒரு காரியத்திலே விடுதலை பெற முடியாமல் நம்ம தவித்துக் கொண்டிருக்கிறோம். அது எப்படி முடியும்? ஒருவேளை சூழ்நிலையை பார்க்கும் பொழுது இதிலிருந்து விடுதலை பெற்றுக் கொள்வது என்பது ஒருவேளை நம்முடைய எண்ணத்தின்படி, நம்முடைய ஒருவேளை உலக அறிவின்படி நாம் நினைத்துக் கொண்டிருக்கலாம். விடுதலை பெற்றுக் கொள்வது என்பது இயலாது என்று சொல்லி நாம் நினைத்துக் கொண்டிருக்கலாம். எரிகிற அக்னி சுவாலை, எரிகிற அக்னி சுவாலை வேதத்திலே வாசித்து பார்க்கிறோம். அவர்களை தூக்கி கொண்டு, அதற்கு பிற்பாடு அவர்களை தூக்கி கொண்டு போட போனவர்கள், ஒருவேளை அதுக்கு முன்னாடி அந்த சாத்ராக் மேசாக் ஆபேத்நேகோவை தூக்கி கொண்டு போடும்படியாய் போனவர்கள் என்ன செய்து போனார்கள்? அவர்கள் கருகி போனார்கள். வேதத்துல வாசித்து பார்க்கிறோம். அந்த வேதம் வசனம் இப்படி சொல்லுகிறது பாருங்கள். அந்த 22வது வசனத்திலே, ராஜாவின் கட்டளை கடுமையாயிருந்தபடினாலும் சூளை மிகவும் சூடாக்கப்பட்டிருந்தனாலும், ஒருவேளை அந்த வசனம் இப்படி சொல்கிறது, அக்னி சுவாலையானது சாத்ராக் மேசாக் ஆபேத்நேகோ என்பவர்களை தூக்கி கொண்டு போன புருஷரை என்ன செய்தது? கொன்று போட்டது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை, அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை, யாருமே ஒருவேளை கிட்ட வர முடியாத ஒரு சூழ்நிலை. ஒருவேளை நம்ம அறிவின்படி யோசித்து பார்க்கும் பொழுது, சிந்தித்து பார்க்கும் பொழுது, அது முடியுமா இந்த காரியம், இதிலிருந்து விடுதலை நமக்கு கிடைக்குமா? ஒருவேளை நம்ம சொல்லுவோம்லாம், நம்ம சொல்லுவோம், என்ன சொல்லுவோம்? அதாவது என்ன சொல்லுவோம்னா, இது நம்மளை விட்டு என்ன செஞ்சு மிஞ்சி மிஞ்சி அவ்வளவுதான். என்ன செஞ்சுட்டு நம்மளை விட்டு மிஞ்சி போயிட்டு, நமக்கு மிஞ்சி என்ன செஞ்சுட்டு போயிட்டு. அதனால இந்த காரியத்துல ஒரு மாறுதல் அல்லது ஒரு விடுதலை என்பது கூடாத காரியம். அப்படிதானே? நம்ம நிறைய அநேக நேரங்கள் அப்படிதான் சிந்திப்போம், அப்படிதான் யோசிப்போம். நம்ம விட்டது மிஞ்சி போயிட்டு, நமக்கு மிஞ்சின காரியம் நம்ம கையை விட்டு என்ன செஞ்சுட்டு போயிட்டு, கையை விட்டு போயிட்டு. அதனால இது நடக்காத காரியம், இது நடக்காது சூழ்நிலை, அது மிஞ்சினது, அது மிஞ்சினது. வேதத்துல வாசித்து பார்க்கிறோம், எரிகிற அக்னி சுவாலை தூக்கி கொண்டு போனவர்கள் புருஷர்கள் அந்த அக்னி சுவாலையின் அந்த அந்த வெக்கையினால என்ன செஞ்சு போனார்கள்? செத்து போனார்கள், கொன்று போட்டது. உள்ள கூட இருக்கிற போன அந்த ஒரு சூழ்நிலைனா ஆண்டவர் தமது தூதனை அனுப்பி அவர்கள் என்ன செய்தாரா? விடுவித்தார். அல்லேலூயா. ஆண்டவர் நல்லவர். அல்லேலூயா. அப்ப நம்முடைய வாழ்க்கையிலே ஒருவேளை நாம் எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை, ஒருவேளை அது கையை விட்டு மிஞ்சின காரியமா கூட என்ன செய்யலாம், நம்ம கையை விட்டு போன காரியமா கூட இருக்கலாம். அவ்வளவுதான், நம்ம விட்டு அது மிஞ்சிட்டு, நம்ம விட்டு போயிட்டு விடுதலை என்பது கூடாது என்று சொல்லி நாம் யோசித்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் நாம் ஆராதிக்கிற நம்முடைய ஆண்டவர், நம்முடைய தேவன், அவர் நம்மை என்ன செய்வாரா? சொல்லுங்க, என்ன செய்வார்? விடுவிப்பார். அல்லேலூயா. சொல்லுவோம் அல்லேலூயா. அப்ப அப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் ஆண்டவர் தம்முடைய தூதனை அனுப்பி அவர்களை விடுவித்தார் என்று சொன்னால், வேத வசனத்தை நம்ம முதலிருந்து வாசித்து பார்க்கும் பொழுது சும்மா ஆண்டவர் அவர்கள் என்ன செய்யல, விடுதலை ஆக்கவில்லை. அதுல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அந்த காரியங்களை நாம் வாசித்து பார்க்கும் பொழுது அதுல ஒரு 4 காரியம் சொல்லப்பட்டிருக்கு. அந்த வசனத்தை மறுபடியும் வாசிக்கலாமா? முழுசா வாசிங்க. 3ஆம் அதிகாரம் 28வது வசனம். அப்பொழுது நேபுகாத்நேச்சார் வசனித்து சாத்ராக் மேசாக் ஆபேத்நேகோ என்பவருடைய தேவனுக்கு ஸ்தோத்திரம். அவர்கள் தங்களுடைய தேவனை தவிர வேறொரு தேவனையும் சேவித்து பணியாமல் அவரையே நம்பி ராஜாவின் கட்டளையை தள்ளி தங்கள் சரீரங்களை ஒப்பு கொடுத்ததினாலே அவர் தம்முடைய தூதனை அனுப்பி தம்முடைய தாசரை விடுவித்தார். இப்பொழுது ஒப்பு அந்த 4 காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது. சும்மா ஆண்டவர் அந்த எரிகிற அக்கினி சுவாலையிலே தம்முடைய தூதனை அனுப்பி அவர்களை அவர் விடுவிக்கவில்லை. அந்த சூழ்நிலை கையை விட்டு போன காரியமாய் இருந்தாலும் தம்முடைய தூதனை அனுப்பி அவர்களை ஆண்டவர் விடுவித்தார் என்று சொன்னால் அவர்கள் செய்த காரியத்தை வேத வசனங்கள் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. முதலாவது நாம் வாசித்து பார்க்கிறோம். அந்த வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, அவர்கள் அங்கு வேதம் சொல்கிறது, தங்களுடைய தேவனை தவிர வேறொரு தேவனை சேவித்து பணியாமல். ஆண்டவர் அவர்களை விடுவித்தார் என்று சொன்னால் அதற்கு ஒரு காரணம், தங்களுடைய தேவனை தவிர அவர்கள் வேறொரு தேவனை சேவித்து என்ன செய்யல, பணியவில்லை. வேறொரு தேவனை சேவித்து அவர்கள் தொழவில்லை. வேறொரு தேவனை சேவித்து அவர்கள் நாடவில்லை. கர்த்தரே தேவன், அவரே வல்லமையுள்ளவர் என்பதை அறிந்து அவரையே அவர்கள் சேவித்து என்ன செய்தார்கள்? பணிந்து கொண்டார்கள். கர்த்தரையே சேவித்தார்கள். ஒரு சூழ்நிலை மாறுகிறது. கர்த்தரை சேவிக்க கூடாத ஒரு சூழ்நிலை, தப்பித்து பிழைத்துக் கொள்ளலாம். யாரை சேவித்தால்? ராஜா நிறுத்தின பொற்சிலையை சேவித்தால் அக்னி சுவாலைக்கு என்ன செய்ய வேண்டாம்? அது ரொம்ப நல்லா இருக்கும். அப்படிதானே? நமக்கு அது ரொம்ப நல்லா இருக்கும். நான் சொல்றது புரியுதுங்களா? ரொம்ப நல்லா இருக்கும்ல. அது எதுக்கு அந்த உபத்திரவம்? அது எதுக்கு அந்த வேதனை? எதுக்கு அதுக்குள்ள போனோம்? அதோட இப்படி இருந்துட்டா எப்படி இருக்கலாம்? நல்லா இருக்கலாம், இருந்திருக்கலாம். அக்னி ஜுவாலைக்கு என்ன செஞ்சிருக்க வேண்டாம், போயிருக்கவே வேண்டாம். அக்னி ஜுவாலைக்குள்ள அவங்க போயிருக்கவே வேண்டாம். அந்த ராஜா நினைக்கிற பொற்சிலையை அவர்கள் ஒருவேளை சேவித்திருப்பார்கள் என்று சொன்னால், அதை வணங்கியிருப்பார்கள் என்று சொன்னால், அவர்கள் அக்னி ஜுவாலைக்கே போயிருக்க வேண்டாம். ஆனால் வசனம் சொல்லுகிறது, அவர்கள் தங்கள் தேவனை தவிர வேறு ஒருவரை அவர்கள் சேவித்து என்ன செய்யவில்லை. வேதத்திலே வாசித்து பார்க்கிறோம். அங்கு வேதம் சொல்கிறது, ரோமருக்கு நிருபம் 1ஆம் அதிகாரம் 25வது வசனத்தை நம்ம வாசித்து பார்ப்போம்னா, இன்றைக்கு மனிதனுடைய நிலைமையை குறித்து வசனம் சொல்கிறது. 25வது அந்த வேதத்திலே வாசித்து பார்க்கும் பொழுது அங்கு வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது பாருங்கள். அங்கு எழுதப்பட்டிருக்கிற 25வது வசனம், ரோமர் 1ஆம் அதிகாரம் 25வது வசனத்திலே, தேவனுடைய சத்தியத்தை அவர்கள் பொய்யாக மாற்றி சிருஷ்டிகரை தொழுது சேவியாமல் சிருஷ்டியை என்ன செய்தார்கள்லாம் தொழுது சேவித்தார்கள். வசனம் சொல்கிற தேவன் அவர்களை அசுத்தத்திற்கு என்ன செய்தாரா? ஒப்பு கொடுத்தார். சிருஷ்டிகரை தொழுது சேவியாமல் சிருஷ்டியை அவர்கள் தொழுது சேவித்தார்கள். சிருஷ்டியை ஒருவேளை நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கலாம், நான் ஆண்டவரை தவிர வேற ஒருவருக்குமே ஒருவேளை பணிந்து கொள்ளவில்லை, ஆண்டவரை தான் நான் பணிந்து கொள்கிறேன், ஆலயத்துக்கு தான் வாரேன், ஆண்டவரை தான் சொல்றேன், நல்லது நல்லது. ஆனா வசனம் என்ன சொல்கிறது? சிருஷ்டியை அவர்கள் என்ன செய்தார்கள்? சேவித்தார்கள். சிருஷ்டியை சேவித்தார்கள். உலகத்துல இருக்கிற காரியங்கள் ஆண்டவரை பார்க்கலும் எது நமக்கு முதன்மையா இருக்கிறதோ அது நாம் ஆண்டவரை சேவியாமல் மற்றதை என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? சேவித்து கொண்டிருக்கிறோம். ஒரு நாள் தானே, நாள் தானே ஆலயத்துக்கு வராம செஞ்சிடும். ஒரு நாள் தானே ஆலயத்துக்கு வராம இன்னைக்கு போனா 500 ரூபாய்க்கு 1000 ரூபாய் என்ன செய்யும்? கிடைக்குமே. 500 ரூபாய்க்கு 1000 ரூபாய் கிடைக்குமே. 500 ரூபாய் தான் கிடைக்கும். ஆனா அன்னைக்கு ஆலயத்துக்கு போகாம போயிட்டா எவ்வளவு கிடைக்கும்? 1000 ரூபாய் கிடைக்கும். எங்க போவோம்? நம்ம எதை சேவிக்கிறோம்? எதை சேவிக்கிறோம்? வசனம் சொல்கிறது, தங்களுடைய தேவனை தவிர அனுப்பி சூழ்நிலை அக்னி. ஆனாலும் கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பி அவர்களை விடுவித்தார் என்று சொன்னால் அவர்கள் தேவனை தவிர வேறு ஒன்றையுமே செய்யவில்லை, சேவிக்கவில்லை, சேவிக்கவில்லை. கர்த்தரையே அவர்கள் தொழுது கொண்டார்கள். அடுத்த அந்த வசனம் சொல்கிறது, கர்த்தரையே வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, வேறொரு தேவனை சேவித்து பணியாமல் அவரையே நம்பி, அவரையே நம்பி, நம்பிக்கை, ஆண்டவர் மீது முழு நம்பிக்கை, நம்பிக்கை. எனவேதான் ராஜாவினிடத்தில் அவர்கள் சொன்னார்கள், நாங்கள் ஆராதிக்கும் எங்களுடைய தேவன் எங்களை தப்புவித்தாலும் சரி தப்புவிக்காவிட்டாலும் அவரைத்தான் நாங்கள் தொழுது கொள்வோம். ஆண்டவர் மீது வைத்த அந்த முழு நம்பிக்கை. 22 நாளை வேதத்திலே வாசித்து பார்க்கும் பொழுது வேத வசனம் இப்படி சொல்லுகிறது, அவர்கள் கர்த்தரை நம்பினார்கள், கர்த்தரை நம்பின அவர்களை அவர் விடுவித்தார் என்று சொல்லி அந்த வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறதை நாம் வாசித்து பார்க்கிறேன். எங்கள் பிதாக்கள் உம்மிடத்தில் நம்பிக்கை வைத்தார்கள், நம்பின அவர்களை நீர் என்ன செய்தீர்? விடுவித்தீர். நம்பின அவர்களை நீர் விடுவித்தீர். ஆண்டவர் மீது நம்பிக்கை. போகிற அந்த சூழ்நிலை வந்தாலும் ஆண்டவர் மீது வைத்திருக்கிற அந்த நம்பிக்கை உறுதியாயிருந்தார்கள், உறுதியாயிருந்தார்கள். நம்பிக்கையை விட்டுவிடவில்லை. வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பி அவர்களை என்ன செய்தாரா? மூன்றாவது அந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, ராஜாவின் கட்டளையை, ராஜாவின் கட்டளையை, ராஜாவின் கட்டளையை தள்ளி தள்ளி. ராஜா சொன்ன அந்த கட்டளை ஒருவேளை அது ஆண்டவருக்கு பிரியமில்லாத ஒன்று, ஆண்டவருக்கு பிரியமில்லாத ஒன்று, ஆண்டவர் விரும்பாத ஒன்று, ஆண்டவருக்கு பிரியமில்லாதது, ஆண்டவர் விரும்பாத, ஆண்டவர் அருவருக்கக்கூடிய ஒன்று. எது? பொற்சிலையை. அதுதான் ராஜாவின் கட்டளை. பொற்சிலையை வணங்குவது அது ஆண்டவர் அருவருக்கக்கூடியது, ஆண்டவருக்கு பிரியமில்லாத ஒன்று. அது ஆண்டவர் அருவருக்கக்கூடிய, ஆண்டவருக்கு பிரியமான ஒன்று. யார் சொன்னாலும் சரி, யார் சொல்ல சொன்னாலும் சரி, அதை நான் செய்வதில்லை என்று சொல்லி அதை என்ன செய்தார்கள்? தள்ளினார்கள். ஆண்டவருக்கு பிரியமில்லாததை அவர்கள் என்ன செய்யல? ஆண்டவர் அருவருக்கக்கூடியதை அவர்கள் என்ன செய்யல? செய்யல. அதை விட்டு விட்டார்கள், தள்ளினார்கள், தள்ளினார்கள். ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியம். நம்முடைய வாழ்க்கை நாம் சென்று சீர்தூக்கி பார்ப்போம், சிந்தித்து பார்ப்போம். இன்றைக்கு விடுதலை நம்முடைய வாழ்க்கையில் இல்லை. ஏன் இன்னும் நம்மால் விடுதலை பெற்றுக் கொள்ள முடியவில்லை, தவிக்கிறோம். ஏன்?
ஏன் போராடுகிறோம், போராடுகிறோம், ஆனால் பெற்றுக்கொள்ள முடியவில்லையே. காரணம், ஆண்டவருக்கு பிரியமில்லாததை நாம் செய்து கொண்டே இருப்போம் என்று சொன்னால், ஆண்டவர் அருவருக்கக்கூடிய காரியங்களிலே நம்மை ஈடுபடுத்திக் கொள்வோம் என்று சொன்னால், நம்முடைய வாழ்க்கையில் விடுதலை என்பது கூடாத காரியம், கூடாத காரியம். அதே நேரத்தில் ராஜாவின் கட்டளையை தள்ளி ஆண்டவருக்கு பிரியமில்லாததை, ஆண்டவர் அருவருக்கக்கூடியதை அவர்கள் தள்ளியது நிமித்தமாக சூழ்நிலை எப்படி இருந்தாலும் கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பி அவர்களை என்ன செய்தார்? விடுவித்தார். அல்லேலூயா சொல்லுவோம், அல்லேலூயா. ஆண்டவர் அவர்களை விடுவித்தார். ஆண்டவருக்கு பிரியமில்லாத அருவருக்கக்கூடிய காரியங்களை என்ன செய்தார்கள்? தள்ளினார்கள், தள்ளினார்கள். கடைசியாக அந்த வசனம் சொல்கிறது, தங்களுடைய சரீரங்களை என்ன செய்தார்களாம்? ஒப்பு கொடுத்தார்கள். தங்களுடைய சரீரங்களை அவர்கள் ஒப்பு கொடுத்தார்கள், ஒப்பு கொடுத்தார்கள். செத்தாலும் சரி, இந்த உலகத்துல நான் செத்தாலும் சரி, நான் உயிரோடு கூட வாழாவிட்டாலும் சரி, அது என்ன நடந்தாலும் பரவாயில்லை, கர்த்தரை தான் நான் சரீரத்தை அந்த உலகத்திற்கு அவர்கள் முதன்மை இடத்துல கொடுக்கவில்லை. நம்முடைய சரீரம், ஆவி, ஆத்மா, சரீரம், நம்முடைய சரீரத்தை நாம் ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி பவுல் ரோமருக்கு எழுதும் பொழுது 12ஆம் அதிகாரம் முதலாவது வசனத்தை நாம் வாசித்து பார்க்கும் பொழுது வேத வசனம் நமக்கு அப்படி கற்றுக் கொடுக்கிறது. நம்முடைய சரீரத்தை நாம் ஜீவ பலியாக ஆண்டவருக்கு என்று சொல்லி நாம் ஒப்பு கொடுக்கணும், ஒப்பு கொடுக்கணும். ஆண்டவர் அதை விரும்புகிறார், ஆண்டவர் அதை விரும்புகிறார். நம்முடைய சரீரத்தை பரிசுத்தமுள்ள ஒரு பாண்டமாய் நாம் அதை காத்துக் கொள்ள வேண்டும், காத்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய சரீரம் ஒரு அசுத்தத்திற்கு அல்ல, நாம் உன்னுடைய சரீரம் அது பரிசுத்தமானதாய் காணப்பட வேண்டும் என்று சொல்லிதான் ஆண்டவர் விரும்புகிறார், ஆண்டவர் விரும்புகிறார். இன்றைக்கு நம்முடைய சரீரம் எப்படி காணப்படுகிறது அன்பானவர்களே? நம்முடைய சரீரம் இன்றைக்கு கர்த்தருக்கு முன்பாக நாம் ஜீவ பலியாய் ஒப்புக் கொடுத்து பரிசுத்தமானதாய் காணப்படுகிறதா? அந்த அசுத்தம் நிறைந்ததாய் நம்முடைய சரீரத்தின் அவயங்களுடைய கிரியைகள் யோசித்து பார்க்க வேண்டும். நம் சரீரத்தின் அவயங்களுடைய கிரியைகள், நம்முடைய பார்வை, நாம் கேட்கக்கூடிய வார்த்தைகள், நாம் பேசக்கூடிய வார்த்தைகள், நம்முடைய கைகளின் செயல்கள், நம்முடைய கால்களுடைய செயல்கள், அது கர்த்தருக்கு பிரியமாயிருக்கிறதா? ஜீவ பலியாய் நாம் ஒப்புக் கொடுத்திருக்கிறோமா? சரீரங்களை அவர்கள் ஒப்புக் கொடுத்தார்கள். அக்கினியிலே அங்கு மாண்டு போனாலும் பரவாயில்லை, அக்கினியிலே போட்டு சரீரம் அழிந்து போனாலும் பரவாயில்லை என்று சொல்லி அவர்கள் ஒப்புக் கொடுத்தார்கள். வசனம் சொல்கிறது, தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அவர்களை என்ன செய்தார்? விடுவித்தார். அல்லேலூயா.
அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் விடுதலை தருகிற ஆண்டவர் எந்த சூழ்நிலையானாலும் 7 மடங்கு சூடாக்கப்பட்டாலும் சரி, 7 மடங்கு சூடாக்கப்பட்டாலும் சரி, ஒருவேளை நம்ம கையை மிஞ்சி போன ஒரு காரியமா இருந்தாலும் சரி, நம்ம விடுதலை தருகிறதற்கு ஆண்டவர் இன்றைக்கும் வல்லவராயிருக்கிறார். எப்படி அந்த சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவுக்கு தம்முடைய தூதர்களை அனுப்பி அவர்களை விடுவித்தாரோ, அதே ஆண்டவர் இன்றைக்கு நம்முடைய வாழ்விலே காணப்படக்கூடிய எந்த சூழ்நிலையானாலும் சரி, எந்த பிரச்சனையானாலும் சரி, எந்த விதமான துக்கமானாலும் சரி, அதிலிருந்து விடுதலை தருகிற ஆண்டவர் நம்முடைய ஆண்டவர். நாம் செய்யக்கூடிய காரியம் வேத வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறபடி சிருஷ்டியை சேவியாமல், சிருஷ்டிகரை சேவியாமல் ஒருவருடைய சிருஷ்டிகரை என்ன செய்கிறோம்? சேவிக்கிறோம். எனவே சிருஷ்டிகரை என்ன செய்ய வேண்டும்? சேவிக்க வேண்டும். தேவனையே என்ன செய்ய வேண்டும்? சேவிக்க வேண்டும். ஆண்டவருக்கு தான் முதலிடம். ஆராதனைக்கு வராம எங்க போய் எவ்வளவு கிடைச்சாலும் என்ன செய்யக்கூடாது? போகக்கூடாது. இன்னும் ஒரு சிலர் சொல்லுவாங்க, ஏன் கோயிலுக்கு வரல, ரேஷன் கடை.